வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான பார்வைக்குள்ள போக போறோம்.
ஆமா, நடிகை லிலி ரெயின்ஹார்ட்டோட ஒரு நேர்காணல்.
கரெக்ட். அதுல அவங்க தன்னோட பதட்டம், மனச்சோர்வு, அப்புறம் இந்த கெரியர்ல பட்ட கஷ்டங்கள் பத்தியெல்லாம் ரொம்ப ரொம்ப வெளிப்படையா பேசியிருக்காங்க.
முக்கியமா அவங்களோட அந்த சுய கண்டுபிடிப்பு பயணம் பத்தியும்.
ஆமா. சோ இதுல இருந்து நீங்க கத்துக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை இப்ப நாம கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
நிச்சயமா. குறிப்பா இந்த மாதிரி தீவிரமான பதற்றத்தை எப்படி சமாளிக்கிறது, தடைகள் வந்தாலும் நம்ம லட்சியத்தை எப்படி விடாம துரத்துறது, அப்புறம் முக்கியமா நாம யாருங்கிறத கண்டுபிடிக்கிறத விட உருவாக்குறது எப்படிங்கிறத பத்தி யோசிக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி சரி, முதல்ல ஆரம்பிக்கலாம். லில்லி சொல்றாங்க, அவங்க சின்ன வயசுல, அதாவது ஒரு 18 வயசுல பயங்கரமான பதட்டத்தால கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு.
ஆமா, அந்த அளவுக்குனா ஒரு ரெஸ்டாரண்ட்ல வேலைக்கு சேர்ந்து 3 மணி நேரத்துல.
ஆமா, பேனிக் அட்டாக் வந்து வேலையை விட்டு நிக்கிற அளவுக்கு.
நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
அதே மாதிரி திரும்ப ஒரு பேக்கரியில 5 மணி நேரத்துல மறுபடியும் பேனிக் அட்டாக்.
ஸோ இந்த மாதிரி அனுபவங்கள் அவங்கள ரொம்ப, எப்படி சொல்றது, தகுதியே இல்லாத மாதிரி உணர வச்சிருக்கு.
மத்தவங்களோட ஒப்பிட்டு.
ஆமா, குறிப்பா அவங்க தங்கச்சியோட கம்பேர் பண்ணி ரொம்ப தாழ்வு மனப்பான்மையில இருந்திருக்காங்க.
ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு இல்லையா?
நிச்சயமா.
என்னன்னா, இவ்வளவு தடைகள், இவ்ளோ கஷ்டங்கள் நடுவுலையும் அந்த நடிகை ஆகணுங்கிற ஒரு வெறித்தனமான லட்சியம்.
ஆமா, அதுதான் அவங்கள திரும்ப திரும்ப முழிச்ச பண்ண வச்சிருக்கு.
கரெக்ட். அந்த லட்சியமும் அப்புறம் பணம் சம்பாதிக்கணுங்கிற தேவையும், லாஸ் ஏஞ்சல்ஸ் போகணும்ல.
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான ஊந்துதல். இது உங்களுக்கும் பொருந்தும்னு நினைக்கிறேன். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்போது எது உங்களை முன்னாடி தள்ளுது?
நல்ல கேள்வி. அப்புறம் இன்னொரு முக்கியமான கட்டம் அவங்க வாழ்க்கையில.
எது?
இந்த பதட்டத்துக்கும் மனச்சோர்வுக்கும் எப்பவும் ஒரு வெளிப்படையான காரணம் இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு அவங்க புரிஞ்சுகிட்டது.
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நாம எப்பவும் காரணம் தேடிட்டு இருப்போம்.
கரெக்ட். சின்ன வயசுல இருந்து அழாதே அழாதேன்னு சொல்லி வளர்த்தது எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு அவங்க உணர்றாங்க.
இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அழுகைங்கிறது உணர்ச்சிகளை வெளிப்படுத்த ஒரு நல்ல வழி, ஒரு ஆரோக்கியமான வழி அப்படின்னு.
அப்போ உணர்ச்சிகளை அடக்காம அத முழுசா அனுபவிச்சே ஏத்துக்க கத்துக்கிட்டது ஒரு பெரிய ஸ்டெப் அவங்களுக்கு.
நிச்சயமா, அந்த உணர்ச்சிகளை அப்படியே ஏத்துக்கிட்டு அதை உணர கத்துக்கிட்டது தான் அவங்களோட அந்த குணமடைதல் பயணத்துல ரொம்ப முக்கியமான பங்கு வகிச்சிருக்கு.
நீங்க உங்க உணர்ச்சிகளை எப்படி ஹேண்டில் பண்றீங்க? அதை கண்டுக்காம விடுறீங்களா, இல்ல உண்மையிலே ஏத்துக்கிறீங்களா? யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா, ஏன்னா அதை ஏத்துக்கிறது தான் மொதப்படி.
இங்கதான் ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஐடியா வருது. நேர்காணல்ல அவங்க சொல்றாங்க, நான் யாரு அப்படின்னு தேடிட்டே இருக்கிறத விட நான் யாரா ஆகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு கேட்டு அந்த நபரை நாமளே உருவாக்கணும்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களாம்.
சரி. வாவ், இது ரொம்ப ஆழமான விஷயம். அதாவது நம்ம அடையாளத்தை நாமளே செதுக்கணும்.
ஆமா.
ஏன்னா நம்ம அடையாளங்கிறது பெரும்பாலும் என்ன, நாம வளர்த்துக்கிட்ட பழக்க வழக்கங்களோட ஒரு தொகுப்பு தானே.
ஆமா, கரெக்ட்.
லில்லி கூட முதல்ல தன்னை ஒரு நெகட்டிவான ஆளா, ஒரு அவநம்பிக்கை உள்ளவளா பார்த்திருக்காங்க. ஆனா அப்புறம் புரிஞ்சுக்கிறாங்க.
அதான் அவங்களோட இயல்பு இல்லைன்னு.
ஆமா, அது அவங்களோட இயல்பு இல்ல, அது ஒரு பழக்கம், மாத்திக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு.
அப்போ நீங்க மாத்த நினைக்கிற ஒரு பழக்கம் உங்ககிட்ட இருக்கா? அதை மாத்த முடியும்னு இப்ப நீங்க நம்புறீங்களா? அது ஒரு நல்ல கேள்வி.
கண்டிப்பா.
அப்புறம் அவங்க ஹீலிங் பத்தி பேசும்போது சில சில வித்தியாசமான பாதைகளையும் முயற்சி செஞ்சிருக்காங்க.
ரெய்கி சொன்னாங்க இல்லையா, அந்த ஜப்பானிய எனர்ஜி ஹீலிங் முறை.
ஆமா. அப்புறம் சவுண்ட் தெரப்பி, ஒலி சிகிச்சை.
மவுண்ட் ஷாஸ்டான்னு ஒரு இடத்துக்கு போய் சவுண்ட் ஹீலரோட வேலை பார்த்திருக்காங்க.
அது அவங்களுக்குள்ள ஆழமா கனெக்ட் ஆகவும் அந்த பதட்டமான ஃபைட் ஆர் ஃப்ளைட் நிலையில இருந்து கொஞ்சம் அமைதிக்கு வரவும் உதவி இருக்குன்னு சொல்றாங்க.
இது கூடவே இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க.
என்னது?
நம்ம குடல் ஆரோக்கியத்துக்கும் மன ஆரோக்கியத்துக்கும் இருக்கிற தொடர்பு.
ஓ, கட் ஹெல்த். ஆமா, அத பத்தி இப்ப நிறைய பேசுறாங்க.
கரெக்ட். பல வருஷம் ஜங்க் ஃபுட் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இப்போ உடம்புக்கு எது தேவையோ அது கவனமா பார்த்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க.
உடலும் மனசும் எவ்வளவு ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்குன்னு இது நல்லா காட்டுது இல்லையா?
நிச்சயமா. எடுக்கிற ஒரு சின்ன முடிவு எப்படி ரெண்டு வெவ்வேறு பாதைகளை உருவாக்குதுன்னு காட்டுற படம்.
உதாரணமா அந்த படத்துல வர்ற மாதிரி கர்ப்பமாகிறது இல்ல எல்ஏக்கு கரியருக்காக போறது.
ரெண்டு வெவ்வேறு வாழ்க்கை.
ஆனா படத்தோட மெசேஜ் என்னன்னா, எந்த பாதையும் சரி அல்லது தவறில்ல.
ஆமா, ரெண்டு பாதையுமே ஒவ்வொரு விதத்துல நிறைவானதா, வாழ தகுதியானதா இருக்கலாம்.
கரெக்ட். அது ஒரு நல்ல பார்வை. ஆக Lili Reinhartோட இந்த அனுபவத்துல இருந்து நாம சில முக்கியமான விஷயங்களை கத்துக்கிட்டோம். சுருக்கமா சொன்னா,
பதட்டத்தை நேருக்கு நேரா சந்திக்கிறது, தோல்வி வந்தாலும் லட்சியத்தை விடாம துரத்துறது,
அப்புறம் உணர்ச்சிகளை ஆரோக்கியமா வெளிப்படுத்துறது,
முக்கியமா நாம யாருங்கிறத தேடாம நாமளே உருவாக்கணுங்கிற அந்த ஐடியா.
உடல் மனநலம் ரெண்டையும் கவனிக்க வேண்டிய அவசியத்தையும் இது காட்டுது.
நிச்சயமா.
அப்போ இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. நீங்க உங்க அடையாளத்தை தேடிக்கிட்டு இருக்கீங்களா, இல்ல அதை உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வி.
நீங்க ஆகணும்னு விரும்புற அந்த நபரா மாறுறதுக்கு உங்க தினசரி தேர்வுகள், உங்க பழக்கங்கள், உங்க எண்ணங்கள் எந்த அளவுக்கு உதவுதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இது உங்களுக்கான ஒரு சிந்தனை. இதோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம்.
நன்றி.